அதிர்ஷ்டம் உண்டாக பூஜை அறையில் வைக்க வேண்டிய முக்கியமான பொருட்கள். பூஜை அறையில் நாம் சில முக்கியமான பொருட்களை வைப்பதன் மூலம் வீட்டில் எப்போதும் அதிர்ஷ்டம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் வீட்டில் பூஜை அறையில் இருக்க வேண்டிய முக்கியமான பொருட்கள்: வசம்பு, வெட்டிவேர், ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம். வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரையில் ஒரு மஞ்சள் துணியை எடுத்து அதில் வசம்பு 9, வெட்டிவேர் ஒரு கைப்பிடி, ஏலக்காய் 9, லவங்கம் 9 மற்றும் பச்சை கற்பூரம் சிறிதளவு ஆகியவற்றை சேர்த்து ஒரு முடிச்சு போட்டு அதில் உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரை எழுத வேண்டும். இந்த முடிச்சினை பூஜை அறையின் மேற்பகுதியில் வைத்து வழிபடுவதன் மூலம் வீட்டில் அதிர்ஷ்டம் இருந்து கொண்டே இருக்கும். மேலும் இதற்கு தினமும் பூஜை செய்து முடித்ததும் ஒரு வசம்பினை எடுத்து நெருப்பில் காட்டி அதன் சாம்பலை எடுத்து நெற்றியில் பூசிக்கொண்டால் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.